வணக்கம். மற்றும் ஒரு unmaiyinalasal நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்றதிகார ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் ஜெயிக்கப் போவது யார் என்பது தொடர்பில் இடையிலான பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருந்தாலும் அவை கட்சி அல்லது ஜனாதிபதி வேட்பாளர் ஆதரவு சார்ந்து கருத்து கணிப்புகளாகவே உள்ளதை அவதானிக்க முடிகிறது. அல்லது கருத்து கணிப்புகள் ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றி வாய்ப்பு தொடர்பில் முன்னுக்கு பின் முரணான முடிவுகளை கொண்டதாகவே காணப்படுகின்றன. அது மட்டுமின்றி இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களும் அவர்களின் கட்சிகளும் ஆதரவு கட்சிகளும் பிரச்சார மேடைகளிலும் ஊடக மாநாடுகளிலும் தமது வேட்பாளரின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்து மேற்கொண்டு வரும் பிரச்சாரங்களும் வெளியிட்டு வரும் தகவல்களும் வெற்றி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் மக்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்திய நிலையில் ஒருவர் மரணமடைந்து விட்டதனால் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள். இவர்களில் தற்போதைய ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் வேட்பாளருமான சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி ஆகியவற்றின் தலைவரும் வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனும் பொதுஜன பெரமுன வேட்பாளருமான நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு இடையிலான பிரதான போட்டி இடம்பெறும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரனும் இவர்களின் வெற்றி வாய்ப்பில் தாக்கம் செலுத்தக்கூடிய வேட்பாளராகவே உள்ளார். இந்த முப்பத்தி எட்டு வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க இம்முறை இருபத்தி ஐந்து தேர்தல் மாவட்டங்களில் இருந்து ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களின் வாக்குகளை தமதாக்கிக் கொள்ளவே தற்போது பிரதான ஜனாதிபதி வேட்பாளர் பெரும் பிரயத்தனங்களில் ஈடுபட்டு மக்களை கவரும் வாக்குறுதிகளை வழங்கியும் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் மக்களுக்கான உத்தரவாதங்களை வழங்கியும் கிராமம் கிராமமாக மக்களின் காலடிக்கு சென்று வாக்கு வேட்டை நடத்துவதற்காக தீவிர பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்த நிலையில் வலிமையான அரசியல் பேச்சுக்கள், கருத்து மோதல்கள், வாக்குறுதிகள், தேர்தல் பிரச்சார நிகழ்வுகள், சேறு பூசல்கள் ஆகியவற்றுக்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் மூன்று முக்கிய வேட்பாளர்கள் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையில் பெரும் போட்டி நிலவி வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான இறுதி பிரச்சார கூட்டம் நேற்றைய தினம் நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. அதன்படி நேற்றைய தினம் நள்ளிரவு பனிரெண்டு மணியுடன் தேர்தல் நடைபெறும் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை வரையிலான காலப்பகுதி அமைதியான காலமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ளன. வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்ட நாளிலிருந்து வேட்பாளர்கள் தாங்கள் முக்கிய பேரணிகள் உள்ளிட்ட பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். இதன்படி கடந்த சில தினங்களாக அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தமது கொள்கையை பரப்புவதும் தமது வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்ளவும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலுக்கான இறுதி பிரச்சார கூட்டங்கள் நேற்றைய தினம் நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. இதேவேளை நேற்றைய தின நள்ளிரவு தொடக்கம் தேர்தல் நடைபெறும் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை வரையான காலப்பகுதி அமைதியான காலப்பகுதியில் எந்தவிதமான பிரச்சனை பிரச்சார நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் விதிமீறல்களில் ஈடுபடும் எந்தவொரு தரப்பினருக்கும் எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த காவல்துறையினருக்கு அதிகாரம் வழங்கப்படுவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் இருபத்தி ஓராம் தேதி போன்று இருபத்தி இரண்டாம் தேதி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் ஆணையக நாயகம் எம் ஜி குணஸ்ரீ தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் செப்டம்பர் இருபதாம் தேதி மூடப்படும் எனவும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வழமை போன்று பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கு. வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் தேவைக்கேற்ப பாடசாலை நேரத்தின் பின்னர் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி உரிய கிராம அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சு தெரிவித்திருக்கு. இதேவேளை சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம் செலுத்தப்பட்டு வரும் என்று சொல்லி காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்தார். தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்தாலும் சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சமூக ஊடகங்கள் ஊடாக நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் செயல்பட்டால் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறிப்பாக கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு தேவையான அதாவது தனியான சேவை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தலின் போதும் அதன் பின்னரும் உளவுத்துறையினர் தேவையான முழுமையான சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்களூடாக எந்த ஒரு தகவல் கிடைத்தாலும் அவதானம் செலுத்துமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் காவல்துறையினர் விசேட அவதானம் செலுத்தி வருவதாகவும் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை தேடுவதற்கு சமூக ஊடக நிறுவனங்களின் உதவியை நாடவுள்ளதாக அவர் மேலும் சொல்லியிருந்தார். புலனாய்வு பிரிவினர், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து இது தொடர்பில் செயல்பட்டு வருவதாக அங்கு குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்க, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்காக ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். கண் பார்வையற்ற வாக்காளர் ஒருவர் வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது அங்கு கடமையில் இருக்கும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தரின் உதவியுடன் இலகுவாக வாக்களிக்க வாக்குச்சீட்டினை தொட தொட்டுணரக்கூடிய வகையில் தேர்தல் ஆணைக்குழு ஏற்பாடுகளை செய்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு நாயகம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் எனவும் எவ்வாறு தமது வாக்குகளை இட வேண்டும் எனவும் வாக்காளர்களுக்கான தேர்தல் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள செயற்பாடுகள் குறித்தும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் எஸ் அர்ச்சுதன் ஆகியோரினால் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதேவேளை தேர்தல் ஒன்று வாக்காளர்களுக்கு ஒரு தரப்பினர் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது சட்டவிரோதமானது. இயலாமை உடையோர்களுக்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாயின் அதுக்கு தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகர்களிடம் அனுமதி பெற வேண்டும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதாவது தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க சொல்லியிருந்தார். இதேவேளை இருபத்தி ஓராம் தேதி தொடர்ந்து நேர அட்டவணை வழமை போல நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை தொடர்ந்து பிரதி பொது முகாமையாளர் நந்தன இண்டிக் போலோகே வந்து சொல்லியிருக்கிறார். அத்தோடு இருபத்தி இரண்டாம் தேதி நீண்ட தூர தொடருந்து சேவையில் ஈடுபடும் எனவும் குறுகிய தூர தொடருந்துகளில் சில குறைவுகள் காணப்படும் ஏற்படக்கூடும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். மேலும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு Colombo கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் கோட்டாபய ராஜபக்ஷ, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூன்று வேட்பாளர்களை பிரதான வேட்பாளர்களாக இருந்தனர். ஒரு கோடி ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளில் ஒரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பேர் வாக்களித்த அந்த தெரிவு அந்த தேர்தல் முடிவுகளில் கோட்டாபய ராஜபக்ஷ அறுபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவானார். சஜித் பிரேமதாச ஐம்பத்தி ஐந்து லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றும் அனுரகுமார திசாநாயக்க நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றிருந்தார். தற்போது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க உள்ள நிலையில் ஒரு வேட்பாளர் ஜனாதிபதியாக வெற்றி பெற வேண்டுமானால் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். அதாவது ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்களில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பார்களானால் அதில் எழுபத்தி ஐந்து லட்சம் வாக்குகளையாவது பெற வேண்டும். அதில் இந்த முறை எந்த வேட்பாளரும் இவ்வளவு தொகை வாக்குகளை பெற முடியாத நிலை இருப்பதனாலேயே விருப்பு வாக்குகளை பெறுவது தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளர் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷ நாற்பத்தி எட்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற நிலையில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்க நாற்பத்தி ஏழு லட்சத்து ஆறாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளில் தோல்வியடைந்திருந்தார். இந்த தேர்தலை விடுதலை புலிகளின் வேண்டுகோளை ஏற்று வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் புறக்கணித்திருந்தமையே வடக்கு கிழக்கில் பெரும் வாக்கு வங்கியை வைத்திருந்த ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்த முக்கிய காரணமானது. அவ்வாறு இருக்க ரணில் விக்ரமசிங்க வடக்குல தொண்ணூற்றி இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் வாக்குகளையும் மூவினங்களும் வாழும் கிழக்கில் ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருந்தார் என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நேற்று நள்ளிரவோடு. அதைவிட கடந்த வருடங்களெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருடைய வாக்கு வித்தியாசம் ஜனாதிபதியாக வந்தவருக்கும் இரண்டாவது இடத்தில் இருந்தவருக்கும் ஒரு லட்சம் ஐம்பது லட்ச ஐம்பதனாயிரம் அவ்வாறான ஒரு வித்தியாசங்கள் காணப்படுகிறது. அதிகூடிய வாக்குகள் வித்தியாசத்திலும் ஜனாதிபதியாக ஆனவர்களுடைய வரலாறுகளும் இருக்கின்றது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் என்பதை ஒன்பதாவது ஜனாதிபதிக்கான தேர்தல் தற்பொழுது எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கின்றது. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் யார் எங்களுடைய நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி என்பதை. மற்றொரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.